திடக்கழிவு மேலாண்மையில் கழிவுநீர் முதல் தொழிற்சாலை கழிவுகள் வரையிலான அனைத்து வகை கழிவுகளையும் எவ்வித மாசுபாடுமின்றி அழிக்கும் தொழில்நுட்பத்தை கண்டறிந்துள்ளதாக மேட் இந்தியா நிறுவனத்தின் தலைவர் அத்தப்ப கவுண்டர் மாணிக்கம் தெரிவித்துள்ளார். இது குறித்து கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இன்று தமிழகம் மட்டுமின்றி நாடு முழுவதும் கழிவுகளை அப்புறப்படுத்துவதில் மிகப்பெரிய சவால் இருப்பதாகவும், தற்போது கழிவு நீர், தொழிற்சாலைகள், திடக்கழிவுகள், காற்று வெளியேற்றம் அல்லது துர்நாற்றம் வீசும் குப்பைகள் என அனைத்து மாசுபாடுகளுக்கும் தங்களிடம் தீர்வு இருப்பதாகவும் குறிப்பிட்டார். இதற்கான தொழில்நுட்பங்கள் DRDO, CSIR, Chitra போன்ற முன்னணி இந்திய நிறுவனங்களுடன் இணைந்து உருவாக்கப்பட்டுள்ளதாகவும், அவை ஆற்றல் திறன் கொண்டவை என்றும் இதற்கு ரசாயனங்கள் தேவையில்லை என்றும் சுட்டிக்காட்டிய அவர், இதை குறைந்த செலவில் செயல்படுத்த முடியும் என்றும் ஒப்பிட முடியாத சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார மதிப்பை இது வழங்குகிறது என்றும் கூறினார். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் இந்த தொழில்நுட்பத்தை வரவேற்றதாகவும், கடந்த 1991ஆம் ஆண்டு இதற்கான ஆய்வை முடித்து மத்திய மாநில அரசுகளுக்கு எடுத்து சென்றதாகவும், ஆனால் மத்திய மாநில அரசுகள் இதனை செயல்படுத்த முன்வராத நிலையில் அமெரிக்கா இந்த தொழில்நுட்பத்தை தங்களது நாட்டில் செயல்படுத்த வேண்டும் என அழைப்பு விடுத்திருப்பதாகவும் தெரிவித்தார். எங்களுடன் கழிவுகள் இருந்தாலும் நீர்நிலம் மாசுபடாமல் அவற்றை அழிக்க முடியும் என்றும், இந்த தொழில்நுட்பத்தை நிறுவுவதற்கு 3 ஏக்கர் நிலம் மற்றும் 16 கோடி ரூபாய் செலவழித்தால் மட்டும் போதுமானது எனவும், குப்பைகளை அழிக்கும் தங்களது தொழில்நுட்பத்திற்கு அங்கீகாரம் வழங்கினால் நீர் நிலம் மாசு அடையாமல் காப்பதே தங்களது குறிக்கோள் என்றும் அவர் தெரிவித்தார்.
அவர் ரமேஷ் ஐயா, ஜெனரல் மேனேஜர், எங்கள் மேக் குரூப்பில் இருக்கார். நாங்கெல்லாம் மேக் இந்தியா லிமிடெடுங்கிற கம்பெனியில் பொதுநல நோக்கோட எல்லா பொல்யூஷனுக்கும் சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கடந்த 10 வருஷமாக வேலை செஞ்சிட்ருக்கோம். அப்துல் கலாம் ஐயா தான் எங்களுடைய மோட்டிவேட்டர். அவர் இல்லை, பட் இருந்தாலும் அவருடைய பணியை நாங்கள் தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் என்ன பொல்யூஷன் வேணாலும் சொல்லுங்கள், எங்ககிட்ட சொல்யூஷன் இருக்குது. மனித குலம் இந்த 2100 காணாதுன்னு சொல்லி சயின்டிஸ்ட் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. அது அது வேண்டிய அது அப்படி நடக்காது. நாங்கள் வந்திருக்கிறோம், சொல்யூஷன் கொடுக்குறோம் எல்லா பொல்யூஷனுக்குமே. நேம் it, ஒரு வருஷப்படி சொல்ல போனோம்னா சிவேஜ் வாட்டரை இல்லாமல் பண்ணிவிடலாம். பண்ணிட்டு இருக்கிறோம். கடந்த 7-8 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம். சிவேஜ் வாட்டரே வராது, பண்ணிடலாம், டெக்னாலஜி இருக்குது. அப்புறம் திடக்கழிவே இருக்காது.